நாம் எந்த ஒரு வழிகேட்டை மக்கள் மத்தியில் திணித்தாலும் அதுக்கு தடையாக இருப்பது யார் அப்படின்றத பார்க்கிறாங்க. அதுக்கு யார் தடையா இருக்கிறா? நான் ஏதாவது ஒரு வழிகேட்டை வந்து உள்ளே நுழைக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு உடனே உடனே அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பது யாரு? சஹாபாக்கள். ஏன்னா அவங்க எல்லாரும் யார் அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பாடம் படிச்சவங்க. அவங்க எல்லா இடத்திலையும் வந்து நின்றாங்க, எல்லா இடங்களிலும் வந்து நின்றாங்க. ஏதாவது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியத்தை யாராவது ஒருவர் அங்கே ஸ்திரப்படுத்தக்கூடிய நேரத்தில் அங்கே ஒரு நபித்தோழர் வந்து நிற்பார். நீ இதை எப்படி செய்யறன்னு கேட்பார். இதை செய்யறதுக்கு உனக்கு யார் அனுமதி கொடுத்தான்னு கேட்பார். இதை அல்லாஹுடைய தூதர் செய்யவில்லையே அப்படின்னு சொல்லுவார். அபூபக்கரும் உமரும் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை காட்டி தரவில்லையே என்பதை தெளிவாக அங்கே அழுத்தமாக சொல்லுவார்கள். மறைஞ்செல்லாம் சொல்ல மாட்டாங்க. யாருக்கும் தெரியாம ரகசியமா போய் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்றதெல்லாம் கிடையாது. நேரடியாக சபைகளுக்கு முன்னால் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு எத்தனை பேரை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், இவர்கள் எல்லாம் வழிகேட்டில் உள்ளவர்கள் என்பதை எத்தனை பேரை நாம் சமூகத்திற்கு மத்தியில அடையாளம் காட்டி இருக்கின்றோம் என்று யோசிச்சு பாருங்க. யாரையாவது அடையாளம் காட்டுறோமா? யாரையுமே அடையாளம் காட்ட மாட்டோம். குரான் சுன்னான்னு பேர்ல இருந்தா அவங்களும் குரான் சுன்னா தானே சொல்றாங்க, நீங்களும் குரான் சுன்னாவை தானே சொல்றீங்க, நீங்களும் அவங்களும் யாருன்னு கேட்டா நம்ம உறுதியாக சொல்ல முடியாது, அவங்கெல்லாம் வழிகேட்டவங்கங்க, அவங்க இப்படி இப்படியெல்லாம் வழிகேட்ட போதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் நம்ம சொல்றது இல்லை. சொல்லி இருக்கிறோமா? சஹாபாக்களை புறக்கணித்து சஹாபாக்கள் என்பவர்கள் மார்க்கத்திற்கான அத்தாரிட்டியே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சாராரையாவது இவர்கள் வழிகேட்டில் உள்ளவர்கள் என்று பகிரங்கமாக சொல்லி இருக்கிறோமா? எத்தனை பேரை சொல்லி இருக்கிறோம் சொல்லுங்க? அப்படிப்பட்ட எத்தனை அமைப்புகள் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கா இல்லையா? இல்லை நம்மளால சொல்ல முடியுமா? இருக்கிறாங்க, இருந்தாலும் சொல்ல மாட்டோம். ஆனா அவங்க நம்மளை சொல்றாங்க, வழிகட்ட சலப்பு கொள்கைன்னுவான், வழிகட்ட கொள்கைன்னுவான், சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய மதுஹபுவாதிகள்னுவான், அவன் எல்லாம் நம்மளை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா நம்ம என்ன செய்யறது இல்லை, என்னைக்காவது இப்படிப்பட்ட tntj என்ற ஒரு பெயரை கொண்ட ஒரு அமைப்பு, வழிகெட்ட ஒரு அமைப்பு, குரான் சுன்னாவுக்கு எதிரான அமைப்பு, ஹவாரிஜுடைய முஅத்தஸிலாக்களுடைய சிந்தனை கொண்ட அமைப்பு என்று எங்காவது பகிரங்கமாக பிரச்சாரம் செய்து அவர்களை புறக்கணிக்க வேண்டும், குர்ஆனையும் சுன்னாவையும் முழுமையாக மறுப்பவர்கள் அவர்கள் என்று நாம் என்னைக்காவது பிரகடனப்படுத்தி இருக்கிறோமா?
சொல்ல மாட்டோம். ஆனா அவங்க என்ன செய்வாங்க? மிக தெளிவாக நம்மளை சொல்லுவாங்க, இவர்கள் எல்லாம் வழிகெட்டவர்கள் என்று. யார யார வழிகெட்டவங்கிறாங்க? வழிகெட்டவர்கள் என்று அவர்கள் யாரை சொல்கின்றார்கள்? அல்லாஹ் யாரை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று சொன்னானோ அவர்களை பின்பற்றி நடந்தால் அவர்களுக்கான பேர் வழிகெட்டவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து தௌபால மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன் வல் அன்சாரில் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மார்க்கத்திலே முந்தி இருக்கின்றார்களே முஹாஜிர்களும் அன்சார்களும், அவர்களை அப்படியே நல்ல விஷயங்களை அவர்கள் பின்பற்றி வருகின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே. அல்லாஹுவால் சிலாகித்து சிறப்பித்து சொல்லப்பட்டவர்கள் மார்க்க ரீதியாக என்ன சொல்கின்றார்கள், அவர்களுடைய மார்க்கத்தினுடைய விளங்கல் என்பது எப்படி இருக்கின்றது என்பதை நாம் மக்களுக்கு எடுத்து சொன்னால் நாம் வழிகெட்டவர்கள். இப்படித்தான் நாம் அறியப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பெருங்கொண்ட கூட்டத்தை வைத்திருந்தால் நேர்வழி பெற்றவர்கள் என்று சொல்லவே முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெருங்கொண்ட கூட்டத்தை வச்சிருக்கிறாங்க, பெருங்கொண்ட ஃபாலோவர்ஸை வச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு வீடியோ போட்டா அதை பார்க்கறதுக்கு பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. சூப்பர் முஸ்லீம்ல முஸ்தபா ஒரு வீடியோவை போட்டா அதை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போ இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை யூடியூப்ல போட்டா ஒரு நூறு பேர் கூட பார்க்கலையே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்ய முடியாது? வழிகேடு இதுதான், நல்வழி இதுதான் என்று மாத்தியெல்லாம் அமைக்க முடியாது. முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அப்படி என்ன செய்ய முடியாது, அமைத்து பார்க்கவே முடியாது. அவங்க சொல்றதுக்கு பின்னால கூட்டம் கூட்டமாக போகுதே, அதனால் அது சரியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியில் வந்துடக்கூடாது. ஏன்னா என்றைக்குமே அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரியான சிந்தனைகள் தான் அட்ராக்ஷன் இருக்கும். இது மாதிரியான மக்கள் வந்தாங்க அப்படின்னா பெருங்கொண்ட கூட்டம் வரும்போது இவ்வளோ பேர் வராங்களே, இது ஏன் சரியா இருக்காது அப்படிங்கிற ஒரு சிந்தனை என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே தோணும். அது என்ன செய்யும் தெரியுமா? நம்மளை இன்னும் கொஞ்சம் தவறான வழிக்கு கொண்டு செல்ல காரணமாக அமைஞ்சிரும். அப்ப இந்த வழிகேடை பொறுத்த வரைக்கும் இந்த வழிகேடு அப்படிங்கிற விஷயத்தை அன்றைக்கு எப்படி வந்து இந்த வழிகேட்டை எப்படி உள்ள நுழைச்சாங்க அப்படின்னா, சஹாபாக்கள் இருக்கிற வரைக்கும் என்னால் எந்த வழிகேட்டையும் உள்ளே நுழைக்க முடியாது என்பதில் அவர்கள் வந்து கவனமாக இருந்தாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக திணிக்க ஆரம்பிச்சாங்க. சஹாபாக்கள் இந்த சமூகத்தை விட்டு முழுமையாக போகும்போது அவருடைய வழிகேட்டினுடைய எல்லா சிந்தனைகளும் உட்படுத்தினாங்க. அது ஷியாக்களாக இருக்கட்டும், அதே போல ஹவாரிஜுகளாக இருக்கட்டும், மோத்தசிலாக்களாக இருக்கட்டும், ராஃபிலாக்களாக இருக்கட்டும், கதரியாக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்கள் எப்பொழுது வெளியே வந்தார்கள் என்று கேட்டீங்க அப்படின்னா, என்றைக்கு சஹாபாக்களுடைய அந்த ஸ்திரம் இந்த சமூகத்தில் இல்லாமல் சென்றதோ அப்ப வெளியே வந்தாங்க, மக்களை வழிகெடுத்தாங்க. அதே தான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணப்படுது. ரொம்ப சிம்பிளா நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதே தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஃபாலோ பண்றாங்க. குர்ஆனு ஹதீஸ்னு வாங்க, வஹி மட்டும் மார்க்கம்னு வாங்க, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுன்னு வாங்க. ஆனா அந்த அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கேப்பை ஏற்படுத்துவாங்க, ஒரு தூரத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த தூரம் எப்படி ஏற்படுத்தப்படுது தெரியுமா? குர்ஆனா, குர்ஆனுடைய விஷயங்களை எல்லாம் அப்படியே ஏத்துக்கலாம், அதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஹதீஸ்ன்னு வருதா, ஹதீஸ்ன்னு வருதா, அதை ஆராயுங்க. எப்படி ஆராயுங்க அப்படின்னா, நாம் ஹதீஸை தரம் பிரிப்போமா இல்லையா? சஹீஹானது, பலகீனமானது, துண்டிக்கப்பட்டது, இட்டுக்கட்டப்பட்டது, அந்த ரீதியில எல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் நீ ஆராயின்னு சொன்னா பரவாயில்லையே, அப்படி சொல்ல மாட்டாங்க. எனக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கு, ஏன் அறிவுக்கு பொருந்தாம இருக்கு, ஏன் சிந்தனைக்குள்ள வரல அப்படி என்று சொன்னால் இந்த ஹதீஸை என்ன செய்ய வேண்டியதில்லை, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை, இது வஹியே இல்லைன்னு மறுத்துருவாங்க. இன்னைக்கு எல்லா அடிப்படை அமைப்புகளும் இப்படித்தான் இருக்குது. நீங்க அதை super muslim எடுத்தாலும் சரி, tntj எடுத்தாலும் சரி, வேறு சில அமைப்புகள் அதை ஆட்சி ரீதியாக சமூகங்களுக்கு மத்தியில மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி இருக்கா இல்லையா? அஃப்காரி, அதாவது இது அஃபாரி தௌலியா என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அதிகாரத்தை கொண்டு வரக்கூடிய சிந்தனைகளை உட்படுத்த வேண்டும் என்று சொல்றாங்களே, அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பெரிய தடை சஹாபாக்கள் தான். அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, நபித்தோழர்களை தரம் பிரிப்பது போல என்ன செய்யறாங்கன்னா நபித்தோழர்களை ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நபித்தோழர்கள் சொன்னால் சஹாபி சொன்னா ஏத்துக்கணுமா? அவர் சொல்றதை எந்த அளவுக்கு நீங்க என்ன செய்வீங்க, சரியான உத்தரவாதத்தோடு ஏற்றுக்கொள்ளுவீங்க அப்படிங்கிற அந்த நிலையை என்ன செய்யறாங்கன்னா கையில் எடுக்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு வழிகேடு. ஏன்னா நான் இன்றைக்கு குர்ஆனை வேதமாக பெற்றிருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கியது, அதை மக்களுக்கு மத்தியில் போதித்தது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களிடத்தில் மனனம் செய்தும் எழுதியும் பாதுகாத்தும் மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்தவங்க யாருன்னா சஹாபாக்கள் தான். இல்லைன்னு மறுக்க முடியுமா?
ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை எல்லா இடங்களிலும் சொல்லி காட்டுகின்றான்? வயத்தபி கைர சபீலில் மூமினீன் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஏன் அந்த கைர சபீலில் மூமினீன் சொல்லும் பொழுது அந்த சபீலுல் மூமினீன்ல சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா வைக்கிறான். சஹாபாக்களை சபீலுல் மூமினீன் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைப்பதற்கான காரணம் என்ன? அவர்கள்தான் இந்த மார்க்கத்திற்கான முழுமையான ஒரு ஆதாரம். இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் நம்மிடத்தில் சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதற்காக பாடுபட்டவர்கள் அவர்கள்தான். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் தேசத்துக்கு போறாங்க. ஒரே ஒரு ஹதீஸை கேட்பதற்காக போறாங்க. அதுக்காக ஒரு ஒட்டகத்தை விலைக்கு வாங்குறாங்க, பயணம் பண்றாங்க. ஒரு மாத பயணம் என்பது அவர்களுக்கு சிரமமாக இருந்துச்சு. அந்த ஒரு மாத பயணத்தை மேற்கொள்றாங்க. மேற்கொண்டு போய் அங்கே ஒருத்தரை சந்திச்சு, ஒரு நபி தோழரை சந்திச்சு ஒரு ஹதீஸை கேட்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, இந்த ஒரு ஹதீஸுக்காக இந்த ஒரு ஹதீஸுக்காக நீங்கள் இவ்வளவு தூரம் சிரமப்பட்டிருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படிங்கிறப்ப ரொம்ப அழகா சொல்றாங்க ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹதீஸை வைத்திருந்தவருடைய வீட்டில் போய் உட்கார்றார். ஆனா ஜாபிர், ஆனா இப்னு அப்துல்லா அவரை பிடிச்சிட்டு சொல்றாரு, நான் ஜாபிர் அப்துல்லாஹுடைய மகன் ரலியல்லாஹு அன்ஹு. உட்கார்ந்து விட்டு சொல்கின்றார், நீங்கள் அல்லாஹுடைய தூதருடைய ஒரே ஒரு செய்தியை வைத்திருக்கின்றீர்களாமே, அதை எனக்கு கொடுங்க. இவர் ஒரு தோழர் தானே, இவர்கிட்ட போய் என்ன கேட்கறது, இருக்கிறதுல வேற செய்தியெல்லாம் இருக்கு, நமக்கு சாதகமான செய்தி, அதை மட்டும் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு யோசிச்சாங்களா? நீங்க ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு வந்தீங்க அப்படிங்கிறப்ப அவர் சொல்றாரு, நான் பயந்த விஷயம் என்ன தெரியுமா, அன் தமூத்த அவ் அன் அமூத்து அப்படின்னாங்க. நீ இந்த ஹதீஸை சொல்லாமல் நீ மரணித்து விடுவாய் என்றோ அல்லது நான் மரணித்து விடுவேன் என்றோ பயத்தின் காரணமாக இங்க வந்தேங்கிறாங்க. என்னென்ன வழிகள் இருக்குதோ எல்லா விதமான வழிகளையும் கையாண்டாங்க. அப்ப இங்க எங்க கை வைக்கிறாங்க? இந்த ஷியாக்களிலிருந்து இன்று வரை நான் பெயர் சொன்ன அமைப்புகள் வரை எங்க கை வச்சாங்க அப்படின்னா நபித்தோழர்கள் விஷயத்துல கை வச்சாங்க. இதுதான் வழிகேட்டிற்கு மிக முக்கியமான காரணம். அன்றைக்கு ஷியாக்களும் அதை தான் முதல் முதலாக அப்துல்லா இப்னு சபாவால் ஏற்படுத்தப்பட்ட அந்த கூட்டம் இருக்குதே, அவர்கள் அங்கே ஆரம்பித்த விஷயமும் இன்றைக்கு எத்தனையோ முஸ்தபாக்களும் எத்தனையோ ஆபதீன்களும் ஆரம்பித்த விஷயங்களும் இதுதான். கை வச்சது இங்கதான், சஹாபாக்களை தான் கை வச்சாங்க. ஏன்னா அவர்களை முன் நிறுத்தினா வழிகேட்ட உள்ள நுழைக்க முடியாது, வழிகேட்ட உள்ள நுழைக்க முடியாது. எல்லாத்திற்கும் அடி கொடுப்பது போல அவர்கள் என்ன செய்வாங்க, ஆதாரமாக வந்து நிற்பாங்க.
ஏன்னா அல்லாஹுடைய தூதரோடு இருந்தவர்கள் அல்லவா, பாடம் பயின்றவர்கள் அல்லவா. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாடம் பயின்றவர்களை என்ன செய்யணும் அப்படின்னா, குறை சொல்லும் விதமாக நாம் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் மிக இலகுவாக வழிகேட்டை உள்ளே நுழைத்து அந்த வழிகேட்டின் பக்கம் எல்லாத்தையும் கொண்டு போயிடலாம். குறிப்பாக இளைய சமூகத்தை இலகுவாக உள்ளே இழுத்து விடலாம் என்பது போன்ற வேலைகளை செய்கிறாங்க. அன்றைக்கு அவர்கள் செய்ததுதான் இவர்களும் செய்கிறாங்க. அதனால குர்ஆன் சுன்னாவை எப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னா, குர்ஆன் என்று சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை ஹதீஸ் என்று சொல்லும் பொழுது எப்படி கொண்டு வந்துட்டாங்க தெரியுமா? ஹதீஸா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கான ஒரு அவல நிலைக்கு இவைகள் எல்லாம் உருவாக்கி இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. குர்ஆனாக இருக்கட்டும் ஹதீஸாக இருக்கட்டும் எல்லாமே அல்லாஹுவால் அல்லாஹுடைய தூதருக்கு தரப்பட்ட வஹி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வஹி மட்டுமே மார்க்கம் என்ற அடிப்படையில் ஒரு வஹி திட்டவட்டமாக இங்கே மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வஹியை ஏற்று நடந்தவர்கள், அந்த வஹியை பாதுகாத்தவர்கள், அந்த வஹியை எழுதி வைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு குற்றவாளிகளாக ஆக்கப்படக்கூடிய ஒரு சூழல்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. அதையெல்லாம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அவர்கள் காட்டக்கூடிய அந்த வழிகேட்டின் பக்கம் நாமும் மிக இலகுவாக உள்ளே நுழைஞ்சிருவோம், மிக இலகுவாக போயிருவோம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எவன்